எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பல்லி தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கான ஒரு சொல்யூஷனுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்ருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி வீடு குடியிருந்தோம், அந்த பழைய வீடு தான். அந்த வீட்டோட பாத்ரூமை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த வீட்டு பாத்ரூமில் எனக்கு ரொம்பவே பல்லி தொல்லை அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. அதில் எச்சம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இதை பார்க்கும்போது நமக்கு எப்படி பாத்ரூமில் போகும்போது இருக்கும் பயம் வந்து அதிகமாக இருக்கும்ல, அப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம பல்லி வராமல் இருக்கிறதுக்கு எப்படி வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு பல்லி தொல்லை இல்லவே இல்லை. ஆனால் அந்த சமயத்தில் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுனால எனக்கு இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ண டைம் இல்லை. அதனால தான் இந்த வீடியோ வந்து இப்போ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த பல்லி தொல்லையிலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம ராசி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் தினம் தினம் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு பாத்ரூமாக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், உங்களுக்கு எங்கே வந்து பல்லியோட எச்சம் வந்து அதிகமாக இருக்கோ அதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கணும். அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷ்ஷு தான் எடுத்திருக்கேன். இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறப்போ அது நல்லா காஞ்சி போய் பார்த்தீங்கன்னா செவரெல்லாம் ஒட்டி இருக்கும். அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தொடப்பம் வச்சு க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் தொடப்பம் இல்லாட்டி பெயிண்ட் ப்ரெஷ் வச்சு கூட இதை க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இதில் இருக்க டஸ்ட் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த டிப்ஸு பார்த்தீங்கன்னா பல்லிக்கு மட்டும் இல்லாமல் கரப்பாம்பூச்சிக்கும் ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ இதில் இருக்கிற அந்த எச்சம் எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஷாம்பு சோப்பு தண்ணி போட்டு கூட இந்த இடத்த நல்லா வாஷ் பண்ணிடலாம். பொதுவாகவே பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஜன்னல் இந்த மாதிரி ஓப்பனாக தான் இருக்கும். அதனாலே பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா பல்லி கரப்பாம்பூச்சியோட தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன மருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பல்லி வெரைட்டி மருந்து தான் எடுத்திருக்கோம். இது பல்லிக்கு மட்டும் இல்லாமல் கரப்பாம்பூச்சிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, நாட்டு மருந்து கடையிலலாம் கேட்டிங்கன்னா இந்த மருந்து வந்து ரொம்பவே ஈஸியாக கிடச்சிரும். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி அந்த பல்லி கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா டபுள் டேப் போட்டு தான் ஒட்டியிருக்காங்க. அதனால் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆனால் இதில் இருக்கிற எம்ஆர்பி ரேட்டுக்கே இது கிடைக்காது. இதை விட கம்மியான ப்ரைஸில் தான் கிடைக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி இருக்க இந்த பாத்ரூம் ஜன்னலில் பார்த்தீங்கன்னா பல்லி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த பாக்ஸை வந்து ஒட்டி வச்சிடலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பல்லி வராமல் இருக்கிறதுக்கு மருந்து வந்து இதுக்குள்ளே இருக்குது. அதுவுமே பார்த்திங்கன்னா ஓப்பனில் தான் இருக்குது. இதை நீங்கள் பல்லி எங்கெங்கெல்லாம் அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கார்னர்ஸில் தான் இருக்கும். அந்த இடத்துலலாம் நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பல்லியோட தொல்லை இருக்கவே இருக்காது. அந்த எச்சம் இருக்கிற வரைக்கும் நமக்கு பல்லி வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம அந்த எச்சத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா சோப்பு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் போட்டு ஒட்டிட்டிங்க அப்படின்னா பல்லி வராது.
அதுவும் இல்லாமல் இந்த பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தான் இருக்கும் இந்த ஜன்னல். அது வழியாக பார்த்தீங்கன்னா அந்த கொசு தொல்லை, பல்லி தொல்லை, கரப்பான்பூச்சி தொல்லை இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களோட பாத்ரூம் ஜன்னலில் இந்த மாதிரி கொசுவலை வந்து அடைச்சி வச்சுருங்க. இப்படி அடைக்கிறனால வெளிப்பக்கத்துலேருந்து வரக்கூடிய அந்த பல்லி, கரப்பான்பூச்சி, கொசு எதுவுமே நம்ம பாத்ரூமுக்கு வராது.
நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய இன்செக்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூம் வழியிலேருந்து தான் வருது. அதனால் பாத்ரூம் வந்து எப்போதுமே நல்லா க்ளீனாக வச்சுக்கிறது நமக்கு ரொம்பவே முக்கியம்.
இந்த மாதிரி கொசு வலையை நல்லா கேப் இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு பல்லி தொந்தரவு இருக்கவே இருக்காது. நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பல்லி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 10 டிப்ஸ்ன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக மறக்காமல் இந்த கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.